நிறைய பேர் சம்பா கோதுமை ரவையில் கிச்சடி, உப்புமான்னு தான் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் பிரியாணி ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த சம்பா godhuma Rava பிரியாணி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, பிரியாணி இலை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு அன்னாச்சி பூ சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இடித்து சேர்த்துருக்கேன், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், இதை நான் கீரையில் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு வெங்காயத்தோட ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதோட காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காலிஃப்ளவர், பட்டாணி, கேரட் சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்க்கு பதிலாக சிக்கனும் சேர்த்துக்கலாம், இதே மெத்தட் தான். புதினா, கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். நம்ம சேர்த்த உப்பு, மிளகாத்தூள், காய்கறி எல்லாம் எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நான் இதில் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே சேர்க்கலை, இதுவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹீரோவான சம்பா ரவையை சேர்த்துக்கலாம். 1 கப் சம்பா ரவை எடுத்திருக்கேன். ரவை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வறுக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. ஒரு டைம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் சம்பா ரவைக்கு 2 கப் தண்ணி சரியாக இருக்கும். ஒரு கப்பில் செஞ்ச இந்த godhuma Rava பிரியாணி 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ, லஞ்சுக்கோ இல்லை டின்னருக்கோ எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். டேஸ்ட் நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நல்லா வறுத்துட்டு நான் 2 கப் தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு மூடி 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அடியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் டேஸ்டான godhuma Rava பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.